Everyone, இந்த வீடியோவில் Indirect Tax பற்றி பார்க்க போகிறோம். மறைமுக வரி என்றால் என்ன? ஸோ ஆல்ரெடி வந்துட்டு நம்ம டேக்ஸ்னால் என்ன, டைரக்ட் டேக்ஸ்னால் என்ன, அதனுடைய டைப்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம Indirect Tax பார்க்க போகிறோம். ஸோ அகெயின் நான் வந்து டேக்ஸ்னால் என்னன்னு சொல்லிடுறேன். டேக்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு சிட்டிசன் பே பண்ண வேண்டிய கம்பல்சரி பேமெண்ட். யாருக்கு பே பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு குடிமகனும் வந்துட்டு கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டிய கம்பல்சரி பேமெண்ட்டை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா டேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டேக்ஸுங்கிறது வந்து டேக்ஸேஷன்லேருந்து வந்தது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எஸ்டிமேட், மதிப்பீடுங்கிறது அர்த்தம். ஸோ இந்த டேக்ஸை வந்துட்டு நம்ம டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸாக பிரிக்கலாம். One direct taxes, another one indirect taxes. So direct taxes வந்துட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதில் வந்து income tax, corporate tax, wealth tax இதெல்லாம் பார்த்துட்டோம். Next indirect tax. So indirect டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா stamp tax, entertainment tax, excise tax இதெல்லாம் வந்துட்டு அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இன்டைரக்ட் டேக்ஸ்னால் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, ஸோ பேர்டன், அதாவது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், டைரக்ட் டேக்ஸ்னால் வந்துட்டு யார் டேக்ஸ் பேயரோ அவங்க தான் பே பண்ணி ஆகணும். அவரோட பேர்டனை வந்துட்டு என்ன பண்ண முடியாது, இன்னொருத்தவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ண முடியாதுன்னு. ஸோ இங்கே அப்படி என்ன அப்படின்னா Indirect Taxes அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவருடைய பேர்டனை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் பண்ண முடியும். ஸோ டேக்ஸ் பேயர் ஒருத்தவராக இருப்பாங்க, ஆனால் வந்து ஆக்சுவலி வந்து அந்த டேக்ஸ் பியரர் ஒருத்தவர், ஓகேவா, அந்த டேக்ஸுக்கு சொந்தமானவர் ஒருத்தவர், ஆனால் வந்து அதை கட்டுறது வந்துட்டு இன்னொருத்தவராக இருப்பாங்க. அதுதான் வந்து Indirect Taxes. ஏன்னா அந்த டேக்ஸ் பேயர் டைரெக்டாக கட்டாமல் அதை வந்து யார்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது வந்து கஸ்டமர்கிட்ட இருந்துட்டு அவங்கள வந்து கட்ட வைக்கிறாங்க. ஸோ இன்டைரக்டாக அவங்களுடைய டேக்ஸை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, வேற ஒருத்தவங்கள கட்ட வைக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம Indirect Taxes அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? So the indirect taxes அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டேக்ஸ் பேர்டன் என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு ஷிஃப்ட் ஆகும். அதை தான் வந்துட்டு நம்ம Indirect Taxes அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தான் stamp duty, entertainment tax, excise duty and goods and service tax அப்படின்லாம் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலி வந்துட்டு இந்த வரியை வந்து விதிக்கப்பட்டவர் ஒருத்தர், ஓகேவா, டேக்ஸ் பேயர் ஒருத்தர், ஆனால் அவர் வந்துட்டு not tax bearer, அவர் வந்து டேக்ஸ் பியரர் இல்லை. இன்னும் உங்களுக்கு தெளிவாக எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி எடுத்துக்கோங்க, அல்லது எந்த கம்பெனி வேணாலும் எடுத்துக்கோங்க, அல்லது வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு பொருள் கஸ்டமர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பொருளை வாங்குறாரு. ஓகேவா? ஸோ அந்த பொருளுக்கான டேக்ஸை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதோட விலையிலே வந்துட்டு ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ கஸ்டமர் என்ன பண்ணுறாரு, அந்த பொருளை வந்துட்டு அந்த பொருளை வந்துட்டு வாங்கும்போதே டேக்ஸ் வந்து கட்டிடுறாரு. ஸோ மேனுஃபேக்சரர் பே பண்ண வேண்டிய அந்த டேக்ஸை கம்பெனிக்கு பதிலாக யார் பே பண்ணுறா அப்படின்னா கஸ்டமர் பே பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதனால் கஸ்டமருக்கு ஏதாவது பெனிஃபிட்டா அப்படின்னா கிடையாது. கம்பெனி தான் வந்துட்டு என்ன பண்ணணும், டேக்ஸை பே பண்ணணும். அவங்க வந்து அதை இன்டைரக்டாக யார்கிட்டருந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்டருந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு Indirect Tax அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் ஈஸியாக வந்து இந்த டேக்ஸை வந்துட்டு கலெக்ட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்துட்டு இந்த Indirect Taxes அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு இதுக்கான எக்ஸாம்பிளில் நம்ம stamp duty, entertainment tax, excise டியூட்டிலாம் பார்த்தோம். ஸோ stamp duty அப்படின்னா என்னென்னா முத்திரைத்தாள் வரி. முத்திரைத்தாள் வரி அப்படிங்கிறப்ப இப்போ இந்த டேக்ஸ் வந்து எதுக்காக பே பண்ணுறாங்க அப்படின்னா அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ்க்காக. இப்போ நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, நிறைய அக்ரிமெண்ட்ஸ், கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக உள்ள டாக்குமெண்ட்ஸ்க்காக வந்து என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் பே பண்ணுவாங்க. நீங்கள் பாண்டு பார்த்துருக்கலாம், அல்லது வந்து இப்போ நம் வீட்டோட பத்திரம் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போதே அந்த stamp டியூட்டியே போட்டிருப்பாங்க பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டாம்புக்கும் வந்துட்டு 10 rupees, 100 rupees அது மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு என்ன அப்படிங்கிறது stamp duty. ஸோ அஃபிஷியல் டாக்குமெண்ட்டுக்காக கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டிய டேக்ஸ். ஓகேவா? Next entertainment tax. Entertainment tax அப்படின்னு பார்க்கும்போது கேளிக்கை வரி அல்லது பொழுதுபோக்கு வரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது யார் பே பண்ணணும் அப்படின்னா இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா எந்த என்டர்டெயின்மெண்ட் சோர்ஸாக இருக்கட்டும், எனி சோர்ஸ் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட், அதன் மூலிமா கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டிய டேக்ஸை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்டர்டெயின்மெண்ட்க்கு நம்ம என்ன பண்ணுவோம், மூவி டிக்கெட்ஸ் தியேட்டருக்கு போவோம், ஏதாவது வந்துட்டு மேஜிக் ஷோ அது மாதிரி ஸ்டேஜ் ஷோஸ்க்கு போகலாம். ஓகேவா? அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ்க்கு டிக்கெட்ஸ் வாங்குவோம். அதாவது MGM, Mettupalayam Black Thunder, so Salem Paravasa Ulagam, so இது மாதிரியான அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ், ஸோ இது மாதிரியான அதாவது வந்துட்டு இது மாதிரியான நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்காக என்ன பண்ணலாம், பே பண்ணுவோம், டிக்கெட் எடுப்போம். எக்ஸிபிஷனுக்கு, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு, ஸோ கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும் லைவாக என்ன பண்ணுவோம், ஸ்டேடியத்துக்கு போகிறதுக்காக டிக்கெட் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக எடுக்கக்கூடிய டிக்கெட்ஸில் என்ன பண்ணுவாங்க, டேக்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. அது entertainment tax. ஆக்சுவலி இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தேட்டரில் மூவி பார்க்க போகிறீங்க, அதுக்கான டேக்ஸ் வந்து யார் கட்டணும் அப்படின்னா தேட்டர் ஓனர் தான் கட்டணும். தேட்டர் ஓனர் தான் பே பண்ணணும் அந்த டேக்ஸை. பட் அவர் வந்துட்டு என்ன பண்ணுவார், வியூவர்ஸ்கிட்ட இருந்து அதை வாங்கிடுவார். ஓகேவா? ஸோ வியூவர்ஸ்க்கு அந்த டிக்கெட்லேயே என்ன பண்ணுவாங்க, அதை ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ இன்டைரக்டாக வந்துட்டு வியூவர்ஸ் தான் வந்து அதை கட்டுறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் என்ன அப்படின்னா entertainment tax அப்படிங்கிறது.
Next excise duty, excise tax. So அதாவது வந்துட்டு உற்பத்தி வரி அல்லது கலால் வரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சேல் பண்ணுற இடத்துல கிடையாது, மேனுஃபேக்சர் பண்ணும்போதே அதுக்காக வந்துட்டு அந்த மேனுஃபேக்சர் நடக்கிற அந்த மூமெண்ட்டுக்காக வந்துட்டு என்ன பண்ணுறது, டேக்ஸை கட்டுறது. ஓகேவா? ஸோ இந்த டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டொமஸ்டிக் கண்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா பொருளுக்குமே என்ன பண்ணி ஆகணும், அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்துட்டு டேக்ஸ் வந்து பே பண்ணி ஆகணும். ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் விதிக்கக்கூடிய டேக்ஸு. இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா இது வந்து ஜிஎஸ்டிக்குள்ளேயே வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ தனியாக excise duty அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இங்கே பேர்டன் யார்கிட்டருந்து யாருக்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னா மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த கம்பெனி. ஓகேவா? அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த டேக்ஸையும் சேர்த்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்கக்கிட்ட வாங்கக்கூடிய ஹோல்சேலர்கிட்ட. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஹோல்சேலர்கிட்ட யார் வாங்குவான்னா ரீட்டைலர். ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் வாங்குவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் பேர்டன் மாற்றி மாற்றி என்ன பண்ணிடுவாங்க, ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் அதை indirect tax அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜிஎஸ்டி. ஸோ இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய டேக்ஸ் இல்லாமல் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு டேக்ஸுக்குள்ளேயே எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதுதான் GST, goods and service tax. கிட்டத்தட்ட நிறைய இருக்கக்கூடிய நிறைய இன்டைரக்ட் டேக்ஸஸை வந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒரே ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ் மூலயமா கலெக்ட் பண்ணுறாங்க. அதுதான் GST, goods and service tax அப்படின்னு சொல்லலாம். பண்டங்கள் மற்றும் சேவை வரி. ஸோ இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்துட்டு ஆக்சுவலி எப்போ பார்லிமெண்ட்டில் வந்தது அப்படின்னா 29 March 2017. ஆனால் நடைமுறைக்கு எப்போ வந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 1 ஜூலை 2017 வந்துச்சு. ஸோ இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்துட்டு sales tax, service tax, excise, customs, entertainment, gas, VAT இது எல்லாத்துக்கும் பதிலாக கொண்டு வரப்பட்ட டேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு இந்த டேக்ஸ் எதுக்கு, மற்ற டேக்ஸ்லாம் எதுக்கு அப்படின்ட்டு அதெல்லாம் இதுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க, சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ வந்துட்டு என்ன தான் கோல், என்ன மோட்டோ அப்படின்னா ஒன் நேஷன் தான் இருக்கணும், ஒன் மார்க்கெட் தான் இருக்கணும், அதில் ஒன் டேக்ஸ் தான் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜிஎஸ்டியை சிம்பிளிஃபை பண்ணி இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி இனிஷியலாக வந்துட்டு ஜிஎஸ்டி வந்துட்டு ஃப்ரான்ஸில் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. Okay, so any doubt? Thank you.